ஹாய், இன்றைக்கி சண்டே. அம்மா வந்து மட்டன் குழம்பு பண்ணாங்க. வாங்க அம்மா எப்படி மட்டன் குழம்பு பண்ணாங்கன்னு சொல்கிறேன். ஒரு ஆறு தக்காளி பழத்தை எடுத்து நாலு நாளாக கட் பண்ணி அதை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிப்பாங்க அம்மா. ஏன்னா தக்காளி பழத்தில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாதான். அதனால அந்த சீட்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் அம்மா வந்து தக்காளி எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் சமையலில் ஆட் பண்ணிப்பாங்க. சீட்ஸ் எல்லாம் எடுத்துருவாங்க. எடுத்துட்டாங்க. இப்போ வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். தக்காளி பழத்தை கட் பண்ணதும் ஆனியன் ஆறு தக்காளி எடுத்ததுனால ஆறு ஆனியன் எடுத்துருக்காங்க. ஆனியனையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அம்மா ஆனியன் ஆனியன்லாம் கட் பண்ணிட்டாங்க. இப்போது இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அம்மா எப்போவுமே வீட்டில் தான் அரைச்சிப்பாங்க, கடையிலலாம் வாங்க மாட்டாங்க. அதுக்கு தான் இப்போது இஞ்சி கட் பண்ணிகிட்ருக்காங்க. இஞ்சியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு பூண்டு உரித்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துப்பாங்க. எப்போவுமே வீட்டில் தான் அரைச்சிப்பாங்க எல்லாமே. இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சதும் ஒரு குக்கரில் வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனை ஆட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், டொமேட்டோ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதில் போட்டு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் பெப்பர் போட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இது எல்லாமே ஒரே குக்கரில் போட்டு அம்மா வேக வைக்க போகிறாங்க. அதனால தான் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு இப்போது அதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கரில் ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் போட்டு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ விசில் வரட்டும், வெயிட் பண்ணுவோம். விசில் வந்துடுச்சு. இப்போ விசில் வந் அடங்கினதும் திறந்து பார்க்கலாம். பார்த்தோன்னா மட்டன் நல்லா வெந்திருந்தது. வாசனை சூப்பராக இருந்தது. மட்டன் நல்லா வெந்திருக்கு. இப்போ அதுக்கான தாளிப்பு, அதுக்கு முன்னாடி அம்மா உப்பு ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அதில் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கான தாளிப்பு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அது பொரிஞ்சதும் அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அது பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிட்டாங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா மட்டன், அதை அதில் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. மட்டன் ஆட் பண்ணிக்கலாம்.
அதில் ஆட் பண்ணி எந்த எந்த தண்ணியுமே சேர்க்கல, அந்த வாட்டரே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா குழம்பு கொதிக்கணும். கொதிக்கும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் பெப்பர் அது மேலே போட்டாங்க. ரெண்டு ஸ்பூன் பெப்பர் போட்டு குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருந்தது. அப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டாங்க. இப்போ மட்டன் குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மட்டன் பீசஸும் நல்லா வெந்திருந்தது. இப்போ அதை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், போன் தனியாக சூப்பராக இருக்குல்ல. இப்போ சுட சுட சாதம் போட்டு அதில் அம்மா வச்ச மட்டன் குழம்பை ஊற்றி கை பொறுக்கிற அளவுக்கு சூடு, அதை அப்படியே ஒரு உருண்டை எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.